வணக்கம் வணக்கங்க. நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, எருமை மாட்டு சாணம் எரு எடுக்க வந்திருக்கோங்க. ஆமாங்க, சுருக்கமாக சொல்லணுன்னாக்கா எருமை சாணம் எருமை சாணம்னு கிண்டல் பண்ணக்கூடாது, அதில் எவ்வளோ ஊட்டச்சத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கடா நம்மால். ஆமாங்க, உண்மைதாங்க. எருமை மாட்டு சாணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. அதாவது எந்த செடியுமே வளராதுங்கிற மண்ணில் கூட எருமை மாட்டு சாணத்தை நல்லா போட்டு காய வச்சு மக்கி ஏர் ஓட்டி விட்டிங்கனாக்கா செடிகள் அவ்வளோ அருமையாக வருங்க. மண்ணை மாற்றக்கூடியது, அதாவது தரமற்ற மண்ணை கூட தரமான மண்ணை மாற்றக்கூடியது எருமைச்சாணங்க. அதாவது எருமைச்சாணம் ஈரப்பதமாக இருக்கும்போது, அதாவது பச்சை சாணியாக இருக்கும்போது அதை கரைச்சி செடிகளுக்கு மேலே தெளிச்சிங்கனாக்கா பூச்சிக்கொல்லி மாதிரி பயன்படுத்தலாங்க. பூச்சிகள் தாக்கம் குறையும். அதாவது பஞ்சகாவியம் தெளிக்கிற மாதிரி தெளித்து விடலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எருமை மாட்டு சாணத்தை அடி உரமாக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பச்சையாக வைக்கக்கூடாதுங்க, நல்லா மக்கி மண்ணாகி வைக்கணுங்க. அடப்போங்க, உங்களுக்கு இதெல்லாம் சொல்லும்போது இங்கே ஒரு பஞ்சாயத்து ஆகி போச்சு பாருங்கள். எல்லா எருமை மாடும் என்னை பார்த்து, டேய் நாங்கள் கஷ்டப்பட்டு தீனியை தின்னு சாணியை போட்டால் நோவாமல் அள்ளிட்டு போறியாடான்றாங்க. உடனே அவங்களுக்கு போய் விளக்கமாக புரிய வச்சுட்டு போடுறோம் பாருங்க. அதாவது இந்த சாணியை கொண்டு போய் நாங்கள் செடிகளுக்கு போட்டால் தான் நீங்கள் தீனியே தின்ன முடியும்னு சொன்ன உடனே அத்தனை பேர் அழகாக புரிஞ்சுக்கிட்டு எங்கள் சங்கத்தில் சேர்ந்துருந்தாங்க. நானும் அட்மிஷன் போட்டு வைங்க, உடனே வந்துடுறேன்னு அங்கேருந்து அப்பிட் ஆகிட்டேங்க. நன்றி, வணக்கம்.